வெள்ளி நாக்கு படித்த வள்ளி மாதே, வண்ண தமிழத்தில் வளைவராமல் வந்தாரை வரவேற்கும் பாங்கு உரையாமல் இந்த எண்ணத்தின் கபடமில்லாமல் இன்னார் என்று எண்ணம் தெரியாத என்னை பொன்னாரம் போல் புகழாரம் சூட்டி நன்னோக்குடன் வரவேற்ற தலைவி அவர்களை வருக.
இல்லையா?
இன்று வேட்டையிலே எத்தனை மான்கள் துள்ளி ஓட அத்தனை மான்களிலும் அழகு மிக்கதுமான உள்ளத்தை கவரக்கூடிய மானை பார்த்தேன். இந்த மானை பார்த்த உடனே எப்படி பிடிக்கின்ற எண்ணம் கொண்டேன். மான் ஓட ஆரம்பித்தது. மான் ஓட நான் ஓட மான் ஓட நான் ஓட இப்படி மாறி மாறி ஓடி வரும் பொழுது ஓடி வந்த மான் இங்கே இருக்கிறது. மானை பிடிக்க வேண்டும். மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற முறையில் சம்மதம் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி மானுக்கு இருக்கிற பெருமையும் மகத்துவத்தை எப்படியெல்லாம் கூறும். மானொன்று கண்டேன் காதல் நான் கொண்டேன்,
மானொன்று கண்டேன் காதல் நான் கொண்டேன்.
போல அழகான மானம்மா, உன் போல அழகான மானம்மா. அழகான மானை அறிவான மானை
மானை அறிவான மானை
கலை போடவில்லை கை கொள்ள வந்தேன்,
கை போடவில்லை
உன்னருகே மான் இருக்க என் அருகே நீ இருக்க, உன் போல அழகான மான்தானே என் மானம்மா. வந்தேன் கண்டேன் சென்றேன்,
மானொன்று கண்டேன்
காதல் நான் கொண்டேன்,
உன் போலே அழகான மானம்மா,
உன் போல அழகான மானம்மா. நான் ஓடும் போது மான் ஓடவில்லை, நான் ஓடும் போது மான் ஓடவில்லை,
நான் ஓடும் போது மான் ஓடவில்லை, நான் ஓடும் போது
மான் ஓடவில்லை. உன் அருகே மான் இருக்க என் அருகே நீ இருக்க, உன் போல அழகான மான் தானே என் மானம்மா. வந்தேன் கண்டேன் சென்றேன்,
மானொன்று கண்டேன்
காதல் நான் கொண்டேன்,
உன் போலே அழகான மானம்மா,
உன் போல அழகான மானம்மா.
ஆக மானை பிடிக்கும் பொழுது உண்டு, மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற முறையில் உங்க சம்மதம் வேணும். சம்மதம் எதுக்காக கேட்கிறேன்? தகப்பன் சொத்தா இருந்தாலும் கேட்டுத்தே வாங்கணும். இடம் உங்க இடம், தகப்பன் சொத்தா இருக்கும் பொழுதே கேட்டு வாங்கும் பொழுது இடம் உங்க இடம், இடம் உங்க இடமா இருக்கலாம். ஆனா பொருள் ஏன் பொருள்? ஏன்னா இந்த நேரத்துல பிரம்ம பிரம்ம முகூர்த்தத்துல நல்ல வார்த்தை சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா குறிப்பிட்ட நேரத்துல மானை எனக்கு கொடுத்தீங்கன்னா கொடுத்த பெருமை உங்களை சேரும், வாங்கின பெருமை எனக்கு சேரும். ஆக ரெண்டு பேர்த்துக்கு பெருமை சேர்க்கணும். இந்த இடத்துல மானை பார்த்தேன், வர்ற வழியில அழகான மானை பார்த்தேன். இந்த மானை பார்த்த உடனே எப்படியும் பிடிக்கணும்னு எண்ணம் உண்டு. நானும் எத்தனையோ மானை பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி மானை இன்னைக்கு தான் பார்க்கிறேன். அட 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 எப்பேற்பட்ட அழகு!
அடாடாடா.
நானும் பார்த்தாலும் பார்த்திருக்கேன். நல்ல தலை தள்ளன்னு
கொழு கொழுன்னு
இந்த மாலை தான் பார்க்கணும்.
கொழு கொழுன்னு மொழு மொழு மொழுன்னு பல வள வள வளன்னு அப்பேற்பட்ட மானு.
மொழு மொழுன்னு பல பலன்னு.
இந்த மானு என்னைய பார்த்த உடனே கொஞ்சம் முறைச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது என்ன நமக்கு மானு அப்படின்னு நான் போயிருக்கலாம். ஆனா இந்த மானு என்னைய பார்த்து கொஞ்சம் வெக்கப்பட்டு இந்த அப்படியே அட்டம் சாய்க்கும் பாருங்க, அப்படி பார்த்து என்னை ஓடிச்சு இந்த மானு. அப்படி போயிருந்த மானு உங்க இடத்துக்குள்ள போயிருச்சு. சரி, அடுத்தவங்க இடத்துக்குள்ள போன மானு நமக்கு எதுக்கு அப்படின்னு நான் போயிருக்கலாம்.
ஆ
ஆனா இதை பார்த்தேன் எவனா விட்டுட்டு போவானா? அட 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 இந்த மானை நீங்களே பார்த்தா கூட போதும். ஒரு தடவை ஏங்க வேடுவரே ஒரு தரம் காட்டுங்க உங்க மானை அப்படி நீங்களே ஆசைப்படுவீங்க.
சாப்பிட்டியா?
பிரமனை பார்த்து வியக்கக்கூடிய மான், அழகான மான், ஓவியமான், மானமான எனக்காக படைக்கப்பட்ட மான், சங்கரதாசன் சுவாமிகள் எழுதி வைத்த வரையப்பட்ட மான், அமிர்தக்களி வழி செப்பிட புகழத்தகு மான் என்ற காவியத்தையே சங்கரதாசன் எழுதி வச்சார். அப்பேற்பட்ட அழகான மான் எனக்கு சொந்தமான. இன்னும் கொஞ்ச நேரத்துல கை விடு பாருங்க. ஒரு வார்த்தை தாரம்னு மட்டும் சொல்லுங்க, சீக்கிரமா மானுக்கு ஈனமோ உணமோ ஏற்படாம கூட்டி செல்வேன். இதான் என்னோட.
பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகன் அரியமாள் உந்தியில் வந்தோன் அரியமாள் அலைகடல் துகின்றேன். அலைகடல குருமுனியான் கையில் அடக்கம் குருமுனியான் கலசத்தில் பிறந்தோம் கலசம புவியியல் சிறுமன் புவிய அரவின் குருதலை வாரம் அரவ உமையவள் சிறுவிரல் மோதிர உமையுள இறைவர் பாத தொடுக்கம் இறைவரோ தொண்டருக்குள் ஒடுக்கம் தொண்டர்த்தம் பெருமை சொல்வதும் பெரிது என தொண்டருக்கெல்லாம் தொண்டராக இருக்கக்கூடிய தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்காக இந்த இடத்துல கருந்தனையும் சிந்தனை விதைச்சு காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னுடைய காவலை மீறி உங்க மான் வரவும் இல்லை, வர வழியும் இல்லை.
ம்
ஏன்னா கண்ணாலே பார்ப்பதும் பொய், காதாலே கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய்தானே.
காதால கேட்பதும் போய். ம்
அப்ப தீர விசாரிப்பது மெய் அப்படின்ற போது உங்களுக்கு முன்னாடி வச்சுதான் எங்க அண்ணாவை கேட்டேன்.
ம் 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 பார்க்கலன்னு சொன்னாங்க.
அண்ணா மான பார்க்கலேன்ட்டாங்க. தோழியை கேட்ட தோழியும் மான பார்க்கல, நானும் பார்க்கல. வராத மானு பார்க்காத மானு இல்லாத மானு நீங்க இங்கதான் இருக்குன்னு சொன்னீங்கன்னா எனக்கு வருது பாருங்க கோபம்.
ஏமா பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு ஒண்ணு இருக்கா?
அப்ப நான் மறைக்கணும்னு அவசியம் எனக்கு இருக்கா?
ஏன்னா ஜாதி அபிமானம் சன்னியாசி கொண்டு இருக்காங்க.
எந்த ஜாதி அவமானம் எந்த சன்னியாசிக்கு உண்டு?
சன்னியாசிக்கே இருக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடாதா?
சன்னியாசி எந்த சாதியை சேர்ந்தவன்?
ம்
ஆ சன்னியாசி கிட்ட ஒரு பத்து ரூபா போட்டா அவன் கூட யாரு சன்னியாசியா பிச்சை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா திருப்பி கொடுப்பாரு.
ம் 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 ஆ
ஆனா அந்த ஜாதி இருக்கு பாருங்க, இனம் இனத்தை காக்கும், வேலி பயிரை காக்கும், ஜாதி ஜாதியை கெடுக்கும்.
ம் ம்
என்னன்னு கேக்குறீங்களா? அடுத்தவன் சண்டை போடும் போது நாங்களாம் ஒரு ஜாதிக்காரன்னு கூடிக்குவாங்க.
ம்
ஆனா அவங்களுக்கு விட்டு சண்டை போடும்போது அவங்க வெட்டிக்குவாங்க.
ம்
இப்ப எங்க இந்த ஜாதி ஒற்றுமை இருக்கு? இந்த பல மிருகங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல இருந்துச்சான்.
ம்
இந்த எல்லா மிருகங்களுக்கு தலைமையான மிருகம் எது அப்படின்னா இந்த சிங்கம் காட்டுக்குள்ள இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான். அது என்ன பண்ணிச்சான், ஒரு நாள் கொஞ்சம் அகந்த இந்த மண்டக்கணம் அது வந்துருச்சு. அது என்ன பண்ணிருச்சு, என்ன எல்லாரும் என்னை புகழ்வதை நான் கேட்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு ஆசை.
ம்
எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டுருச்சு. எல்லா மிருகங்களும் வந்து க வரிசையில நிக்குது. இந்த சிங்கம் ஒவ்வொரு மிருகத்தையா வர சொல்லிச்சு. ஒவ்வொரு மிருகமா வருது.
ம்
ஒவ்வொரு மிருகமா வரும்போது சிங்கத்துக்கு முன்னாடி நிற்கும் பொழுது இந்த மிருகம் கேட்டுச்சான், சிங்கம் கேட்டுச்சான், அப்புறம் என்ன நரியார எப்படி இருக்கீங்க?
ஆ
என்ன நரியார நல்லா இருக்கீங்களா?
ம் சரி.
ஏதோ நல்லா இருக்கேங்க. அப்புறம் காட்டுக்கு யாரு ராஜா?
ஆ
நரி என்ன பண்ணும், நீங்க தாங்க அப்படின்னு ஒரு கும்பிட போட்டு பணிவா சொல்லிட்டு நரி போயிருச்சு.
ம் ஆ ம்
அடுத்து ஒரு குரங்கு வந்துச்சு. குரங்கு ஒரு குரங்கு வந்துச்சு. இந்த மலைக்கு மலை இந்த மரத்துக்கு மரம் தாவும் பார்த்தீங்களா, அந்த குரங்கு வந்துச்சு.
எந்த குரங்கு?
அந்த குரங்கு அதான் ஆண் குரங்கு வந்துச்சு. ஆண் குரங்கு வந்துச்சு.
ஆண் குரங்கா?
என்ன குரங்காரே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ராசா. அப்புறம் காட்டுக்கு ராஜா நீங்க தாங்க, உங்களை தவிர இந்த காட்டுக்கு யாரும் ராஜாவா இருக்க முடியுமா?
ம்
இல்லை இந்த காட்டை தான் ஆள முடியுமா அப்படின்னு அது போயிருச்சு. அடுத்து பாருங்களேன், ஒரு புலி வந்துச்சு, அதே வசனம்.
ம்
அடுத்து ஒரு சிங்கம் வந்துச்சு, அது அடுத்து ஒரு சிறுத்தை வந்துச்சு, அதே வசனம்.
ஆ
இப்படி ஒவ்வொரு மிருகங்களா நீங்க தான் காட்டுக்கு ராஜா, நீங்க தான் காட்டுக்கு ராஜான்னு சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருந்துச்சு. கடைசியில வந்தார் ஆனை முகத்தோனை பிள்ளையாரை, ஐந்து கரத்தோனை பிள்ளையாரை அப்படிங்கிற மாதிரி யானை வந்துச்சுப்பா பெருசா.
ம் யாரு? சரி.
அது வரும்போது அதுகிட்ட கேட்டுச்சு சிங்கம்.
ம்
அப்புறம் யானை யாரு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னுச்சு.
ம்
நல்லா இருக்கேன், நலத்துல ஒரு குறையும் இல்லை அப்படின்னுச்சு.
ஆ
அப்புறம் இந்த காட்டுக்கு யாரு ராஜான்னு கேட்டுச்சு.
ஆ
யானைக்கு இது பிடிக்கல.
ம்
என்ன இவன் பெரிய ஆளு மாதிரி இவன் வந்து நின்னுக்கிட்டு எல்லாத்தையும் வரவழைச்சுக்கிட்டு யாரு காட்டுக்கு ராஜா யாரு காட்டுக்கு ராஜான்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன், எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, கடைசியில் நம்மக்கிட்டே இதே கேள்வியை கேட்கிறேன் அப்படின்னு இந்த யானைக்கு இந்த கேள்வி பிடிக்காம அது என்ன பண்ணுச்சு, இப்படி திரும்பி பார்த்துட்டு பேசாம ரெண்டு எட்டு நடந்து வச்சிருச்சு.
ம் சரி.
அப்ப ரெண்டு எட்டு நடக்கும் பொழுது சிங்கத்துக்கு கொஞ்சம் கோபம்.
ம் இந்த யானை கொழுப்பு தானே?
என்ன நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன மதிக்காம போய்கிட்டு இருக்க, யானை யார யாரு காட்டுக்கு ராஜான்னுச்சு.
ம் ம் ம்
திரும்ப திரும்பி பார்த்துட்டு போகுது. சரி, ஒரு தடவை கேட்டா சொல்லல, ரெண்டாவது தடவை கேட்டா திரும்பி பார்த்துட்டு போகுதுன்னு விட வேண்டியதானே.
ஆ ஆ
இதுக்கு தலைக்கு ஏறிடுச்சு கோபம்.
ம்
சிங்கம் என்ன பண்ணுச்சு, அப்படி முன்னாடி போய் துதிக்கையில ஒரு அடி அடிச்சு, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன அவளை இருமாப்ப போய்கிட்டு இருக்க, காட்டுக்கு யார் யார் ராஜான்னுச்சு.
ம் ம் ஆ
யானைக்கு கோபம் வந்துச்சு பாருங்க. தும் துதிக்கையில அப்படியே வளைச்சு பிடிச்சி சிங்கத்தை தூக்கி ஒரே அடி.
ஆ
ஒரே அடி அடிச்ச உடனே கீழே விழுந்த சிங்கத்துக்கு இடுப்பு எலும்பு இடுப்பு எலும்பு ஒடிஞ்சு போச்சு.
உடஞ்சு போச்சு.
ஐயய்ய,
ஆ
இடுப்பு எலும்பு உடஞ்ச உடனே அதை தத்தி புத்தி எந்திரிச்சு நின்று
ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ
இதுக்கு மேலே இவங்கிட்ட வாய கொடுக்கலாமா அப்படின்னு அழுதுகிட்டே அடிச்சான்.
ம் ம்
நான் கேள்விதானே கேட்டேன், என்னை
இந்தாங்க.
சிங்கம் அழுதுச்சு.
ஏன்டா அடிச்சேங்கிற மாதிரி நான் கேள்விதானே கேட்டேன்னுச்சான்.
ஆ
அதுக்கு தான் யானை பதில தாண்டா இப்போ சொன்னேன்னுச்சான்.
ம்
அப்படி உனக்கெல்லாம் வாயில வாய் வார்த்தையில சொன்னா பதில் புரியாது, உன்னையெல்லாம் தூக்கி போட்டு நாலு மீது மிதிச்சாதான்டா உனக்கு பதில் புரியும் அப்படின்னு நீ கேள்வி கேட்ட உன் கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்டா அப்படின்னு.
ம் ஆ
ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, வழியில கிடந்தா எடுக்கணும், உடையவர் கேட்டா கொடுக்கணும் அப்படின்ற பாரம்பரியத்துல நாங்க வந்திருக்கோம்.
ம்
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
பரவாயில்ல.
நீங்க மானை பார்த்திருக்கலாம், மானு உங்களை பார்த்திருக்கலாம், மானுக்கு உங்களை பிடிச்சிருக்கலாம், மானுக்கு உங்களை பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு மானை பிடிச்சிருக்கலாம்.
ஆ ஆ ஆ
அது உங்க இஷ்டம், உங்க சௌரியம், நீங்க என்னமோ பண்ணுங்க.
சரி. ஆ
அதை விட்டுப்புட்டு இங்க வந்து ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நின்று மாதிரி அழகா இருக்கும், தள்ள தள்ளன்னு இருக்கும், ஏ தள்ள தள்ளன்னு இருக்கும், ஏ கொழு கொழுன்னு இருக்கும். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் என்ன ஒரு கூட்டணியா கூட்டணி போட்டு வர்ணிக்கிறீங்க?
மொள மொளன்னு எம்மா எம்மா பாருங்களேன்.
நீங்க வர்ணிக்கிற அளவுக்கு நீங்க உங்க மானை பார்த்து வர்ணிச்சுன்னா எனக்கு கோவம் வந்திருக்காது.
வேற யார பார்த்து வருது?
நான் நின்றுட்டு இருக்கேன், இங்கிட்டு ஒரு ஆளு தலை தலை நின்றிய, இங்கிட்டு ஒரு ஆளு கொழு கொழுன்றிய.
ஏமா?
இல்லைம்மா, அம்மா தப்பா நினைக்காதம்மா.
ஆ
மான் வந்து அழகான மான், அதை பத்தி வர்ணிக்க தப்பு இல்லை.
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது?
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது?
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது? அதில் பெண்ணான வாழ்வு வாழ்க்கை இனியது. என் நாட்டிலே பெண்ணீரோ பொன்னீரோ விளையாடுது. மூன்று தமிழ் மூன்று இடம் எங்கள் நாடு.
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது?
அது பெண்ணான வாழ்வு வாழ்க்கை இனியது. பொட்டழகும் பொட்டழகும் பூவழகும்
பெண்கள் காலழகும்
கட்டழகும்
இவ பொட்டழகும்
பூவழகும்
தேன்மொழி காலழகும்
எங்க மங்கையரின் கலையல்லவா, இது மஞ்சள் முகத்திரையல்லவா.
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது?
அது பெண்ணான வாழ்வு வாழ்க்கை இனியது.
நாடு போரடிக்கும் பாண்டி நாட்டிலும் எங்கு வீர நாட்டிலும் தென்னையிலே துறையும் சேர நாட்டிலும்
எங்க தொண்டை நாட்டிலும் நான் பிறந்த நாட்டுக்கு இந்த நாடு பெரியது, அதில் பெண் ஆணு வாழ்வு வாழ்க்கை இனியது. மேல நாடு பரபரப்பில் வாழ்ந்து காட்டுது, எங்க கீழ நாடு தனி வழியில் அமைதி தேடுது. மேல நாடு பரபரப்பில் வாழ்ந்து காட்டுது, அந்த கீழ நாடு தனி வழியில் அமைதி தேடுது. விஞ்ஞானம் அந்த நாட்டில் போரை நாட்டுது, விஞ்ஞான தனி வழியில் அமைதி தேடுது. நான் பிறந்த நாட்டுக்கு இந்த நாடு பெரியது, அது பெண்ணு ஆணு வாழ் வாழ்க்கை இனியது. என் நாட்டிலே பின்னீரோ பொன்னீரோ விளையாடுது. மூன்று தமிழ் மூன்று நிலம் எங்கள் நாடு.
பாருங்க, இதெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு அது மட்டும் தெரியலையேங்க.
எதுல பாக்க அதெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு இது தெரியலையே.
ஏங்க, உங்களுக்கு எனக்கும் கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆச்சு.
அந்த சோட வரலடியா அந்த கல்லடு அடிச்சு மண்டே உடப்பான்.
என்ன
வாய் புளிச்சுதான் வாய் புளிச்சுதான் மாங்காய் புளிச்சுதானே பேசக்கூடாது.
சோடா பாட்டிலா
ஒரு பொம்பளை புள்ள ஒரு பொம்பளை புள்ள காட்டுக்குள்ள நிக்கிறீங்க, உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆச்சா?
என்ன தப்பா சொல்லிவிட்டேன்?
என்ன யாருக்கு யாருக்கு உனக்கு
இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
ஏம்மா, நான் உங்களை சொன்னேன் நினைச்சீங்களா?
எனக்குமா
கதை சொல்ல வந்தேன்.
ஓ, கதை விடுறீங்க. இந்த மாதிரி பல கதையை கேள்விப்பட்டிருக்கேன் தம்பி.
நீங்க என்னமோ உங்களுக்கு தான் ஆசையா இப்படி எல்லாம் சொல்லுவார்னு ஆசையா உங்களுக்கு?
தம்பி தர்மராசு, ஆமா உங்களெல்லாம் கட்டுனாலும்
அப்படி சொல்ல விட்டு உங்களுக்கு கண்ணமெல்லாம் செவந்துருச்சு.
அப்படி நினைக்காதம்மா.
உங்களுக்கு எனக்கு கல்யாணம் எட்டு வருஷம் ஆச்சு.
பாருங்க, கதை கதையா சொல்லணும், சொத்துன்னு சாத்தி விடுவேன்.
கதை கதையா கதை
அதாவது இருப்பா, அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு எனக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்றாரு.
அப்படி கிடையாது. உங்களை எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு புருஷனை பார்த்து பொண்டாட்டியாரி கேட்கிறா.
இதுக்கு ஒரு முடிவு வருங்க.
என்ன இல்லம்மா
யார் யார கல்யாணம் பண்ணது?
ஏமா கதையில
கதையில
ஓ, பொண்டாட்டி கேட்கிற உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆச்சு எங்க?
புருஷனை பார்த்து பொண்டாட்டியாரி கேட்கிறா. ஏங்க, நம்ம ரெண்டு பேத்தும் கல்யாணம் எட்டு வருஷம் ஆச்சு, என்னை ஒரு ஒரு தடவையாவது வெளியில கூட்டி போயிருக்கீங்களா?
சரி, ஓ நியாயமான விஷயம்.
இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சுக்கலேன்னு கேட்க புருஷங்க புருஷங்காரன் பாத்தியான், வீட்டுக்கு வந்தா இவ தொல்லையா இருக்கேடா.
நியாயமான விஷயம் என்ன? உங்களோட சேர்ந்த ஆளா இருக்கும். எவ சொல்லுங்க, கையை பிடிச்சி திருப்பி விட்டுருவேன்.
கதையில சொல்றேன்.
அப்புறம் இப்படிதான் போகணும் கரூர்னு இருக்கு.
ஏமா அப்புறம் நான் இப்படியா நீட்டிட்டு சொல்ல முடியும்?
ம், அதனால ஆ
வீட்டுக்கு வந்தா இவ தொல்லையா இருக்கே. சரி, பொண்டாட்டியார் நம்ம பொண்டாட்டி ஆசைப்படுறாளே, நம்ம பொண்டாட்டி தானே சொல்றாளே,
நம்ம கொண்டாட்டி தானே
கதையை படக்குன்னு சொல்லுங்க.
இத சொல்லி முடிச்சிடுறேன். கூப்பிடுறாளே, சரி வாடி போவான்.
பாடி போவோம் அப்படின்னு அங்க கதையில
பொண்டாட்டியாரி புருஷங்காரன் கூப்பிடுறேன், வாடி போவான். இவளும் பார்த்தா நம்ம புருஷன் தானே கூப்பிடுறேன், நம்ம புருஷன் தானே கூப்பிடுறான்னு உடனே கிளம்பிட்டா.
பாடி போவோம் அப்படின்னு அங்க
ரெண்டு பேரும் சந்தோஷமா போக போய் பொண்டாட்டியாரிய ஒரு இடத்துல இறக்கி விடுறேன். ஏண்டி வெளியில போகணும்னு ஆசைப்பட்டையில நல்லா சுத்தி பாத்துக்கடின்னு சொல்ல. ஏங்க நானும் எத்தனை இடத்த பார்த்திருக்கேன், இது என்ன பொட்டலா கிடக்கு அப்படின்னு கேட்க, ஏண்டி இந்த இடத்த பத்தி என்னடி நினைக்கிற? ஏண்டி ஏண்டி இந்த இடத்த பத்தி என்ன நினைக்கிற? இதுதாண்டி சுடு இது தாண்டி சுடுகாடுன்னு சொல்ல.
உங்க பல்லு கருக உங்க வீடு தங்கமா விளையா எத்தனை வாடிடா போடுவிய?
கதையில பொண்டாட்டிக்காரிய பார்த்து சொல்றேன் அவன்.
அங்கம்மா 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 அங்கம்மா
அவ பொண்டா அங்கம்மா சங்கம்மான்னு
ஏமா சுத்தி பார்க்க ஆசைப்பட்டையில
ஏங்க பொண்டாட்டிய வாமா போமான்னு கூப்பிடுறதுன்னு என்ன நாகரிகம்
சங்கம்மாவா? இப்படி ஒரு சங்கம் இருக்கு.
கதையில இவன் சொல்றேன், யாருக்கு தெரியும்?
கதையில. அப்புறமா அந்த அம்மா சொல்லிருக்குமே, ஏண்டா உன்னைய கட்டிக்கிட்டு நான் என்னத்தடா சோத்த கண்டேன் குடியார பயலேன்னு சொல்லிருக்குமே.
பொண்டாட்டி பொண்டாட்டி வந்து புருஷனை வாங்க போங்க
ஆஹ் இவங்க வாடி பொடி மகா அவங்க வாங்கங்க போங்கங்கன்னு வாங்க.
வாங்க
என்னங்க
ஆனா உங்களுக்கு இருக்கிற பேராசை பாரியா.
ஒரு தடவை வாங்க
ஆஹ்
கதையில சொன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
பொண்டாட்டி.
பொண்டாட்டிக்காரிய புருஷங்கார இறக்கி விட்டு சுத்தி பாருன்னு சொல்ல, இது என்னங்க இடம் கேட்க, இதாண்டி சுடுகாடுன்னு சொல்ல.
ஆ ஆ
ஏங்க சுத்தி பார்க்க இடமே இல்லாம சுடுகாட்டுல கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்கீங்களே, என்ன காரணம்? ஏன்டி சுடுகாட்டை பத்தி என்னடி நினைக்கிற?
என்னடா நினைக்கிற?
ஆ அங்கம்மா கதையிலம்மா, அங்கம்மா அங்கம்மா கதையில அங்க அங்கம்மா.
அங்க அங்கம்மா
அதுதான் அங்கம்மா செத்து போச்சையா. அப்புறம்
ஏண்டி சுடுகாட்டை பத்தி என்ன நினைக்கிற?
ஆ
அவன் இந்த இடத்துக்கு வர்றது கிடந்து சாகுறாங்க.
எப்படி
அவன் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு கிடந்து சாகுறாங்க.
சுடுகாடுல?
சுடுகாட்டை போய் நீ சாதாரணமா சொல்லிவிட்ட.
பவு
ஓ, சுடுகாட்டுக்கு வரணும்னா செத்தாதான் போகணும்.
ஆமா, அவன் இந்த இடத்துக்கு வர்றது கிடந்து சாகுறாங்க.
அதானே அவன் வர்றதுக்கு சாகுறியான். ஓ, அந்த மாதிரி இந்த மான் இல்லைன்னா நீங்க இல்லைங்க, அந்த மான் இல்லைன்னா அப்படி ஆயிருவீங்க.
அந்த மாதிரி இந்த மாதிரி கிடந்து சாகலாமுங்க. அம்மா மானை பார்த்தனே, அழகான மானு, அப்புறம் மானு எனக்காக பிறந்த மானு.
அதுக்காக நான் என்ன சொல்றேன், மானை பாத்தீங்களா? மான் உங்களை பார்த்துச்சா? அப்புறமான மானா? உங்களுக்காக பிறந்த மானா? மானுக்குள்ள அங்கலட்சணங்களை சொல்லுங்க பாப்போம்.
சொல்லவா?
சொல்லிருங்க, கேக்குறேன் சொல்லுங்க.
இதோ சொல்றேன் கேளுங்க. பிடிங்க. காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே,
நின்றுலாவும் நற்காரிகையே,
மேயாதமான்
இது மேயாதம்மா.
மேயாத
மேயாதம்மா
புள்ளி மேவாதமான் மேயாதமான்
மேயாதம்மா மேயாதம்மா.
மேவும் கானகமடைந்து நறுசந்தனமும் புனுகும் கமலும் கலவங்கள் நின்று துணங்கு படம் மேயாதமான்.
மேவும் கானகமடைந்து சந்தனமும் கமலும் பங்கனும் என்று துணங்கு படந்த மேயாதம்மா.
காணக்குறவர் கண்மணி எனவள் காண குயிலின் உடையது மேயாதமான்.
காணக்குறவர் கண்மணி எனவள் காண குயிலின் நிகழ்வு உடையது மேயாதம்மா.
தேனும் பாகும் தினைமாவும் தேனும் பாகும் தினைமாவும் தின்பதினால் ஒரு புல்லரு போது மேயாதமான்.
தேனும் பாகும் தினைமாவும் என்பதனால் புல்லரு போது மேயாத
சாயாத கொம்புரண்டிருந்தாலும் சாயாத கொம்புரண்டிருந்தாலும் அதுதான்.
கொம்புரண்டிருந்தாலும்
தலை நிமிர்ந்து பாயாத வா, அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத வா. மான்வர கண்டதுண்டோ
ஒரு மாண்பரே கண்டதுண்டோ
பசும்புல் போல் மேனி துளங்கிட புதல் அழகிய மான்மர கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
அண்ணா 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 சண்முகா சனாமுனா ஆறு ஐத்தா எனக்கு விருப்பம் இல்ல,
இவ்வளவு நேரமாக உன்னை ஐத்தான் தான் தேடி வந்தேன். காதலிக்கிறேன். காதலிச்சு கல்யாணம் பண்ணி உங்களை எப்படியெல்லாம் குட்டி போடலாம்டா தெரியுமா?
எனக்கு கல்யாணமே வேணாம் ஐயா.
உன்னை தானே நம்பி வந்தேன் மானே, ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு.
நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
அண்ணா இதுக்குள்ள என்ன காரணம் என்று நினைக்கிறாய் கருவாயா?
அம்மா நீ முருகனை வேண்டிக்கம்மா.
எந்த குறை இருந்தாலும் அவருக்கு குறை வைக்க மாட்டேன்.
என்ன மச்சான் சபையில் இருந்தா
அவர் வந்தார்ல, மான் தேடி வரலையா? பொண்ணுதான் தேடி வந்தாரா?
இப்பதான் வெளியே ஓடணும்.
இது போயிட்டு
முதல்ல பயமா தான் இருக்கு. அப்புறம்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மழை மீது எதிர்ஒழிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே தள்ளாடும். திருத்தணி மழை மீது எதிர்ஒழிக்கும். சிறப்புடனே இருக்கும் தங்க பழோனே பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழமுதி கோலகிலே உதிர்ந்த பழம் சக்தி பசியோடு வருவோர் ஞான பழம். குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிர்ஒழிக்கும். சென்னையிலும் தங்க கோட்டம் உண்டு, ஞானமயினார கோட்டம் உண்டு.
தோட்டம் உண்டு,
உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை,
மனக்கோவில் கொஞ்சமில்லை.
இங்க ஒரு வாரம் பஞ்சமில்லை, இங்க ஒரு வாரம் உனக்கு பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றம் திருப்படி வழை மீது எதிர்கொழிக்கும் எதிர்கொழிக்கும் எதிர்கொழிக்கும்.
வள்ளி எந்திரிச்சு வாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க.
ஒரு மாலை எடுத்து பூ வச்சு கொடுங்க.
ஏம்மா எந்திரிச்சு வாங்க, உட்காந்துருக்க ஆளுகள்லாம். மாலை மாத்தையில எல்லாரும் குலவை போடுங்க. ஆ, கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் சும்மா போகக்கூடாது, பொண்ணு மாப்பிள்ளைக்கு மொய் செஞ்சுட்டு போகணும்.
பத்தாயிரத்தி ஒண்ணு பத்தாயிரத்தி ஒண்ணு.
ஆமா.
முருகா.
வள்ளி, வேடனாக வந்தவன் நானே, வேலனாக வந்திருப்போம் நானே, உமக்கு என்ன வர வேண்டும்?
சரி. ம் முருகா, உலக மக்கள் அனைவரும் நோய் நொடி பிணி இல்லாமல் நீண்ட ஆரோக்கியத்துடன் மாதமும் மாறி மழை பொழிந்து செல்வ செழிப்போடு ஒற்றுமையாக வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று மாதமும் மாறி மழை பொழிந்து மக்கள் முகத்தில் என்றுமே மகிழ்ச்சியை திலவ வேண்டும். இது மக்களுக்காக ஒரு வரம். என்னுடைய தாய்மார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தோடு பூவும் பொட்டுமாக சுமங்கலியாக வாழ வேண்டும். இவர்களுக்காக ஒரு வரத்தை தாருங்கள். இரண்டாவது வரமாக, இரண்டாம் தாரத்திலே வந்தாலும் வள்ளிதான் முதல் தரம் என்று உலக மக்கள் எல்லோரும் போற்றி புகழும் வண்ணம் தெய்வயானி வள்ளி என்று சொல்லாமல் வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதன் என்று எனக்கு முதல் இடம் கொடுத்து என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் முருகா.
இன்று முதல் இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் எந்த நோய் நொடியுமின்றி அந்த இறைவனார்களாலும் இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியன் என்றே அழைக்கட்டும்.
ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம். டி சங்கரா சுவாமி நாம வாழ்க.
ஹலோ, இன்றிரவு சரியாக பத்து மணியில் ஹரிச்சந்திர மயான காண்டம் என்று நாடகம் சிறப்பாக ஆடுகிறது. இதை கண்டுகளிக்குமாறு கிராம பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை நாடகத்தை கண்டுகளித்த கிராம பொதுமக்களுக்கும் உள்ளூர் வாழ் ரசிகர்களுக்கும் நாடக ரசிகர்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக சார்பாகவும் நாடகத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த அருமை அண்ணன் மலேசிய அண்ணன் சார்பாகவும் நன்றி. நேர்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ.